Hi, welcome to Anitha Anand channels. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஈவினிங்லேருந்து தான் இப்போ vlog எடுக்கிறேன். நாங்கள் பர்மா நகர் திருவிழாவுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். நானே எங்கள் அண்ணன் ஃபேமிலி எல்லோரும் போயிட்டுருக்கோம். அங்கே போகும்போதே ரோடு ஃபுல்லாக அந்த கடைங்க தான் நிறையா இருக்கும். அந்த என் கடைங்க அந்த ஆரம்பத்தில் இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் ஃபுல்லாக அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருக்கும். நிறைய கடை இருக்கிறதுனால அதெல்லாம் பார்த்துக்கிட்டே பொறுமையாக ஜாலியாக நாங்கள் போயிடுவோம். வண்டியை நாங்கள் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்புறமா இப்போ நடந்து போயிட்டுருந்தோம். இங்கே இருக்க இந்த கம்பல் கடை, வளையல், பொம்மை இதெல்லாம் வந்து நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா அப்படின்ற மாதிரி இருந்தது. நிறையா இந்த வாட்டி பேக்லாம் கூட நல்லா இருந்தது நிறையா. இதுதான் அந்த கோயில். இந்த சிலைலாம் வந்துட்டு இந்த அம்மன் சிலை ஏற்கனவே இருந்தது. மற்ற ரெண்டு சிலை இப்போ தான் புதுசாக வச்சாங்க. ஸோ அது பார்க்கவும் இப்போ ரொம்ப அழகாக இருந்தாங்க சாமி எல்லாம். அதெல்லாம் அப்படியே நாங்கள் பார்த்துட்டு அப்புறமா அதுக்குள்ளே அங்கே போனோம். அங்கே வந்து பாட்டு கச்சேரியெலாம் நடத்திட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அங்கே நின்று நாங்கள் என் வீட்டில் எல்லோரும் வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சரி கொஞ்சம் ரைட்ஸ்லாம் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனோம். பார்த்தா இந்த பேய் வீடு இது வந்து இந்த வாட்டி புதுசாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நாங்கள் இன்றைக்கி போகலை. நாங்கள் என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி அது எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்த்து சொல்கிறோம். இந்த ரைட்ஸுமே நாங்கள் பார்த்தோம். இதுவும் நல்லா இருந்தது. இதுவும் இந்த வாட்டி புதுசு தான். ஸோ நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு பசங்களுக்கு இந்த ஜம்பிங் இதெல்லாம் கூட நல்லா இருந்தது.
இந்த ராட்டினம் பார்க்கும்போது நாங்கள் சின்ன வயசில் இதிலெல்லாம் ஏறி இருக்கோம். அந்த ஞாபகம் தான் வந்தது. நல்லா இருந்தது அதுவுமே. அப்புறமா இங்கே நிறைய எல்லாம் நான் இங்கே இந்த இடத்துல நிறைய ரைட்ஸ் எல்லாம் இந்த இடத்துலையே வச்சுருப்பாங்க. நாங்கள் ஒவ்வொரு ரைட்ஸாக பார்த்துட்டு அப்படியே போனோம். இங்கே பசங்களுக்கு அந்த இது இன்னொன்று இருக்கும் பார்த்தீங்களா, மேலே ஏறி சறுக்கிட்டு வருவாங்கள்ல, அதுவுமே நல்லா இருந்தது. அதுவும் பசங்க போனாங்க. அப்புறமா இந்த சாக்லேட் ஃப்ள ஃப்ளோர் இதெல்லாம் இருந்தது, நல்லா இருந்தது. இதெல்லாம் புதுசாக இந்த வாட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறமா இந்த ரைட்ஸுமே சூப்பராக இருந்ததா. எங்கள் அண்ணன் ஒய்ஃபு தான் இதில் போனாங்க. நாங்கள் போகலை. நாங்கள் அந்த பெரிய ராட்டினத்தில் போனோம். அதுவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் வேறு எதுக்குமே நான் போகலை. அது மட்டும் போயிட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பி சரி பசங்க பலூன்லாம் ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பலூன் ஷூட் பண்ணோம். ரெண்டு பலூன்னா ஆளுக்கு ஒரு ஒருத்தன் தான் ஒன்று ஒன்று தான் உடச்சானுங்க. மீதி எல்லாம் சும்மா தான் போச்சு. சரின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போய் வந்துட்டோம் நாங்கள். அப்படியே வரும்போது எங்கள் அண்ணன் பொண்ணு இந்த பலூன்லாம் அவன் கேட்டான்னு சொல்லிட்டு அவளுக்கு இந்த பலூனு, இந்த பிபி இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்.
போது அப்புறம் அங்கே செருப்பு கடைலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று நாங்கள் பார்த்துட்டு, ஆனால் நல்லா இருந்தது. பிராண்டடு கம்பெனி செருப்புலாம் கூடமே போட்டிருந்தாங்க. அப்படியே நின்று நாங்கள் பார்த்துட்டு பசங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டு, அப்புறமா இங்கே வான வேடிக்கை பட்டாசுலாம் வெடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இனி இதோட இன்றைக்கி விலாக் இது முடியுது. இனி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.